எந்த ஆம்பளையும் என்னை சுற்றி எனக்கு அவங்க சொன்ன மாதிரி டாமினேட் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இன்னைக்கு ஆஹ், நான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு பதினெட்டு வயசுல. அதுக்கப்புறம் எனக்கு கழுத்து கீழே எந்த செயல்பாடும் இல்லை. அப்போ நாங்கள் நான் ஸ்கூல் முடிக்கும் போது I was in the top two percentile of the American student population.
Oh.
அதுக்கப்புறம் நான் இந்தியாவுக்கு வந்து எனக்கு ஆஹ், வரணும்னு தான் நாங்கள் வந்துட்டோம். பட் இங்கே வந்தப்புறம் காலேஜ் போகணும்னா உங்களை மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஏன் படிக்க வரீங்க? There are fifteen days of practical classes, no lifts, no ramps, don't join அப்படின்னு ரிஜெக்ஷன் லெட்டர் இருக்கு. அப்போதான் நான் போராட ஆரம்பித்தேன். எங்கள் அப்பா இறந்து போயிட்டாரு, அம்மாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடுத்து, எண்பது வயசு பாட்டி, எனக்கு கழுத்து கீழே எந்த செயல்பாடும் கிடையாது, டுவெல்த் ஸ்டாண்டர்ட் எஜுகேஷன் தான் இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஆரம்பிச்சு படிக்கிறதுக்கு போகும்போது இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது நான் சோல் ஃப்ரீன்னு ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பித்தேன். இன்னைக்கு வந்து Soul Free more than three thousand families காப்பாத்தின்னு இருக்கு. Persons with spinal cord injury, முதுகு தண்டுவடம் பாதிப்பு யாருக்கு வேணா எந்த நொடியில வேணா நடக்கலாம். இது நடக்கும்போது அது ஒரு நொடியில நடக்கிறது லைஃப் லாங் ப பராலிசிஸ் ஆயிடுறது. அவங்க எல்லாரும் ஒதுக்கப்பட்டுறாங்க. ஒரு நிமிஷத்துல அந்த மாதிரி நடந்த ஒரு பெண்ணை நீ எல்லாம் தண்ட சோறு, நீ ஏன் உயிரோட இருக்க, நீ இருக்கிறதுனால தான் உன்னோட அண்ணாவை யாரும் கல்யாணம் பண் பண்ணிக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லி அவங்க ஃபேமிலியை நோகடிச்சு கொன்னு அந்த மாதிரி தாங்க முடியாதுதான் நான் சோல் ஃப்ரீ ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் இப்போ நான் பிஎஸ்சி மெடிக்கல் சோசியாலஜி பண்ணி எம்எஸ்சி சைக்காலஜி பண்ணி இப்போ I have become the first woman with quadriplegia in the history of India to complete a P H D at I I T Madras.
Great, great.
Okay, I I T Madras தான் நாட்டிலேயே நம்பர் ஒன் இன்ஸ்டிடியூஷன். அதில் பிஹெச்டி பண்ணியிருக்கேன் இன் ஃபெமினிஸ்ட் டிசபிலிட்டி ஸ்டடீஸ்.